ஐயோ எனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி அவ அழுந்து கொண்டிருந்தா. அப்ப ஆண்டவர் கடவுள் ஒரு ஏஞ்சல் அனுப்பி, ஒரு தூதன் அனுப்பி, நீ கவலைப்படாத, நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்கு நன்மையானதை செய்வேன். ஆகார் என்று ஒரு பெண்மணி இருந்தா. ஒரு வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தா. அந்த வீட்டில் தன் எஜமானுக்கு திருமணமாகி அவளுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது. ஆனால் பிறகு அவள் புறக்கணிக்கப்பட்டு அவள் தள்ளப்பட்டு விட்டாள். அவள் வனாந்திரத்தின் வழியே தனியாய் போய் கொண்டிருக்கும் பொழுது ஐயோ எனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி அவள் அழுந்து கொண்டிருந்தா. அப்ப ஆண்டவர் கடவுள் ஒரு ஏஞ்சல் அனுப்பி, ஒரு தூதன் அனுப்பி, நீ கவலைப்படாத, நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்கு நன்மையானதை செய்வேன். கர்ப்பத்தில் இருக்கிற அந்த பிள்ளை ஒரு பெரிய ஜாதியா வருவான், நீ பெரிய அளவில் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று சொல்லி அந்த இடத்துக்கு அவ பீர் லகாய் ரோஹி, என்னை காண்கிற தேவனை நான் கண்டேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு அதே காரியத்தை சொல்றேன். பீர் லகாய் ரோஹி, ஆண்டவர் உங்களை சந்திப்பார். எனக்கு யாருமே இல்லை, நான் நம்பினர் கைவிட்டுட்டாங்க, என் குடும்பம் என்னை கைவிட்டுருச்சு, நான் நம்பி வந்த கணவன் என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை, யாருமே என் சொல்லி புரிஞ்சு கொள்ள மாட்டாங்கன்னு நீங்க உணர்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். உங்களை தேவன் காண்கிறார். கடவுள் உங்களை நேசிக்கிறாருங்க. இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இயேசு கிட்ட வருவீங்கன்னு சொன்னா இயேசு நிச்சயமா உங்களை ஆறுதல் படுத்துவாரு. இயேசு நிச்சயமா உங்களுக்கு நன்மையான காரியத்தை செய்வார். கொஞ்ச நாளுக்கு முன்பதாக ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். கணவனை இழந்து, கணவன் மரித்து போயிட்டார் ஒரு விபத்துல. தனித்த தாயா இருந்து 4 பிள்ளைகளை எப்படி வளர்க்க போறேன்னு சொல்லி ஒரு ஸ்திரீ போராடிக்கிட்டு இருந்தாங்க, தவிச்சு கொண்டிருந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் அந்த வீட்டில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டு ஒரு காரியத்தை தான் அவங்களுக்கு சொன்னார். இனி இந்த குடும்பத்துக்கு நான் ஒரு குடும்ப தலைவனாக இருந்து உன்னை நடத்துவேன் சொன்ன அந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த இயேசு அந்த குடும்பத்தை பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறாரு. அந்த மகள் ஆசீர்வாதமாக தைரியமாக தங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கடன் பிரச்சனைகள், ஃபைனான்சியல் ப்ராப்ளம், பொருளாதார நெருக்கடியிலிருந்து மேல் ஓங்கி வந்து அவங்க வேலை செய்து அந்த பிள்ளைகளை இப்போ கற்றுக்கொள்ளதாக அந்த பிள்ளைகளை வளர்த்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஆண்டவர் இயேசு எவ்வளோ நல்லவர்னு. அந்த அம்மாக்கு செய்தவர் உங்களுக்கும் நிச்சயமாய் செய்ய போகிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறாரு. திக்கற்றவர்களுக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறாரா? He is the father to the fatherless. உங்களை நிச்சயமா வழி நடத்த அவர் அற்புதத்தின் தேவன், நல்ல தேவனா இருக்கிறார். உங்களுக்கு அவர் சின்ன ஜெபம் பண்ணிட்டா, ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிட்டா, அன்பான இயேசுவே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த தனித்த தாய், இந்த போராடி கொண்டிருக்கிற இந்த அம்மாவை உங்க கையில ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அவங்கள நீங்க தொடுங்க. எனக்கு யாருமே இல்லை, யார் தான் எனக்கு ஒத்தாசை செய்வான்னு போராடி கொண்டிருக்க இந்த வேலையில இந்த வீடியோ நீங்க பார்க்க வைத்திருக்கிறீங்க சொன்னா, இந்த அம்மாவை அதிகமாக நீங்க நேசிக்கிறதுனால தான் இந்த வீடியோ பார்க்க வைத்திருக்கிறீங்க. இந்த நாளிலிருந்து ஒரு விசேஷித்த சமாதானம் மகட இருதயத்தில் உண்டாகட்டும். இந்த நாளிலிருந்து ஒரு விசேஷித்த ஒரு மன நிம்மதி இந்த அம்மா இருதயத்தில் காணப்படட்டும். ஆண்டவரே, இந்த ஆகார் கையை பிடித்தவர், இப்ப நான் சொன்ன இந்த தனித்த தாய் ஒருத்தர் இருக்கா சொன்ன அவங்க கையை பிடித்தவர், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த தாயை கையும் நீர் கரம் பிடித்து நீங்க வழி நடத்த வல்லவரப்பா. கையை பிடிச்சு நடத்துங்க சுவாமி. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை நீங்க நீக்கி இந்த மகள் மீண்டுமாக எழும்ப, அன்றைய வாழ்க்கையில போராட்டத்தை ஜெயிக்க என் இயேசு இந்த மகளோடு கூட இருந்து நன்மையான காரியத்தை செய்வீராக என்று சொல்லி உம்முடைய வல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியங்கள் நடக்கும்படியாக ஒப்பு கொடுத்து பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, நீங்க பார்க்குற இந்த ஹாட்லைன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக பிரார்த்திக்க, உங்களுக்காக ஜெபிக்க, உங்களுக்காக ஆலோசிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார்.